ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் நாகர்கோயிலேருந்து எங்கள் நுள்ளிவிளை ஊர் சைடெல்லாம் அந்த பாரதிபுரம் தாண்டி உள்ள ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்துருங்க. முந்தி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நிறைய மரம், ரோட்டை வந்து அப்படி இந்த மரம் அப்படியே வில்லு மாதிரி வளைச்சி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த பாரதிபுரம் பாலம் வேலை நடந்ததில் என்ன ஆயிட்டுன்னா பாதி இல்லை முக்கால்வாசி மரத்தையே காணாமல் போயிட்டு இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி சுங்காங்கடை தோட்டியோடி ஏரியாலெல்லாம் அந்த குளம் இது 4 வழிச்சாலை 6 வழிச்சாலை ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுக்காட்டி பார்த்தீங்கன்னா 2-3 குளத்தையே காணலை பார்த்துருங்க. சுங்காங்கடை ஏரியாவுக்கு கால் வச்சிங்கன்னா அந்த குளத்து ஏரியாலேருந்து வர காற்றே ஜில் ஜில்லுன்னு செமையாக இருக்கும் பார்த்துருங்க. இப்போ அங்கங்கே எல்லாமே மாறிட்டு அந்த இடத்தோட அமைப்பே மாறிட்டு பார்த்துருங்க. பின்ன நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் இவியல்கிட்ட தான் புலம்பிட்டே இருந்தேன். அப்போ இவங்க சொன்னாங்க புலம்பி பிரயோஜனம் கிடையாது, இதுதான் இனி இருக்கும், நம்ம அதை ஏற்றுக்கிட்டு அப்படி பேர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இந்த பியாயம்பழம் இருக்குல்ல, அது அழகாட்ட ஒரு கொலை வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சி கிடக்கு, விளைஞ்சிட்டு காய். இன்னும் 2 நாளே வெட்டுனா நம்ம அப்படி அடுப்பங்கரையில் தொங்க போட்டால் பழத்தை தின்றலாம் பார்த்துருங்க. இவங்க எங்கள் வீட்டு செடிக்கெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு சவுண்டு, லே மக்கா எப்போ வந்தா அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்துட்டு ஒரே ஒரு சவுண்டு, அவங்க ஃப்ரெண்டு அங்கேருந்து சவுண்டு போட்டு கூப்பிட்டாங்க. அவ இப்போதாண்டே வந்தேன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு அந்த அண்ணன் வந்து அவங்க கொல்லா மரத்துலேருந்து ஒரு 5-6 அண்டியெல்லாம் பறித்து எங்களுக்கு தந்தாங்க பார்த்துருங்க. அவன் பச்சை அண்டி வந்து எனக்கு வெட்டி சாப்பிட நல்லா பிடிக்கும். அப்போ அதுலேருந்து இவங்க எனக்கு 5-6 அண்டி வெட்டி தந்தாங்க. நம்ம வெட்டிட்டு சும்மா தின்னக்கூடாது, ஒரு துணியில் தொடச்சி தான் சாப்பிடணும். அந்த அண்டியில் பால் இருக்கும், வாய் பொத்துரும் பார்த்துருங்க. அப்போ நானும் ஒரு 5-6 சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் அந்த கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். நீ பிள்ளைகள்கிட்ட கொடுத்தா அதோ பிள்ளை வீட்டிலேருந்து அறுத்து சாப்பிடும். என் பிள்ளைகளுக்குமே இது நல்லா பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. எங்கள் வீட்டை சுற்றி இப்போ நிறைய இந்த மருந்து செடியெல்லாம் ஒரு 5-6 நிற்கி பார்த்துருங்க. அதில் ஒரு 5-6 பறிச்சுட்டு மருதாணியும் வந்து எங்கள் மூத்தண்ணை நட்டு விட்ட மருதாணி செடி அது நல்லா வளர்ந்துக்குச்சு, கொழு கொழுன்னு இருந்தா. அப்போ அதுலேருந்து ஒரு 5-6 மருதாணி இலையை நான் பறிச்சுட்டு வந்தேன். எண்ணெய் காய்க்கணும் பார்த்துருங்க. நமக்கு வயசாயிட்டே போகுது பற்றிலா, முடியை பாதுகாக்க வேண்டியது கடமையாக இருக்குது, இருக்க நாள் முடியை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி பறிச்சிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் காய்க்கக்குள்ளே வேற நிறைய செடியெல்லாம் பறிச்சிருக்கேன். ஏன்னா வீட்டுக்கு வந்து எண்ணெய் காய்க்கணும். வந்த வேலை முடிஞ்சு பார்த்துடுங்க. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.